கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்மாழ்வார் கடைசியாக பாடிவிட்டு முக்தியடைந்த பெருமாள் திருத்தலத்தை பற்றிய ஒரு பதிவுதான். ஸ்ரீரங்கம் போன்றே தொன்மையான தலங்களில் ஒன்று அப்பக்குடத்தான் திருக்கோயில். துர்வாச முனிவரின் சாபத்தால் தன் பலம் இழக்கிறான் உபமன்யு என்ற மன்னன். இந்த தலத்தில் லட்சம் பேருக்கு அன்னதானம் அளித்தால் விமோச்சனம் கிட்டும் என்று அறிந்து தானமிடத் தொடங்குகிறான். ஒரு நாள் திருமாலே முதிர்ந்த வைணவரின் தோற்றத்தில் இங்கு வந்து அன்னம் கேட்கிறார். பரிமாறப்படுகிறது. அன்றைய தினத்துக்கான உணவு முழுவதையும் முதியவர் உண்டு விடுகிறார். வியந்த மன்னன் இன்னும் என்ன வேண்டும் என்று வினவுகின்றான். ஒரு குடம் அப்பம் வேண்டும் என்கிறார். அப்பக்குடத்தை கையில் வாங்கியதும் மன்னனின் சாபம் தீர்ந்து பெருமாளின் தரிசனமும் கிடைக்கப் பெற்றான். பஞ்சரங்கம் என்று குறிப்பிடப்படும் 5 அரங்கத்தலங்களில் இதுவும் ஒன்று. பஞ்சரங்கத்தலங்கள் யாவை என்று பார்ப்போம். ஆதிரங்கம் ஸ்ரீபட்டினம் மைசூர், அப்பாலரங்கம் திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான். அந்த கோயிலை பற்றி தான் இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மத்திய ரங்கம் ஸ்ரீரங்கம் அரங்கநாதன், சதுர்த்தரங்கம் கும்பகோணம் ஆராமுதன், பஞ்சரங்கம் திருஇந்தளூர் பரிமள ரங்கநாதன். நம்மாழ்வார் இத்தலத்து பெருமாளை கடைசியாக பாடிவித்து முக்தியடைந்தார். 108 திருப்பதிகளுள் தினந்தோறும் இரவில் பெருமாளுக்கு அப்பம் படைக்கப்படுகின்ற ஒரே திருத்தலம் இந்த திருக்கோயில்தான். திருப்பேர் நகர் என்பது தலத்தின் தொன்மையான வழக்கு. இன்றைய தினங்களில் பலருக்கு தெரியாது. கோயிலடி என்றே பரவலாக அறியப்படுகிறது. 108 திவ்ய தேசங்களுள் ஆறாவதாக உள்ளது இத்தலம். திருச்சியிலிருந்து 15 மைல் தொலைவிலும் கல்லணையிலிருந்து 4 மைல் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. மூலவர் அப்பக்குடத்தான் அப்பால ரங்கநாதன் பள்ளி கொண்ட திருக்கோலம். தாயார் இந்திராதேவி கமலவல்லி. பொய்கை இந்திரப் பொய்கை. பாடியவர்கள் நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார். மொத்தம் 33 பாடல்கள்.
பிரார்த்தனை: குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், யமபயம் நீங்க, கர்வம் தீர, பாவ சாபம் உள்ளவர்கள், தீராத பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வழிபாடு செய்தால் பலன் நிச்சயமாக கிட்டும் என்பது நம்பிக்கை. பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர் பக்தர்கள். நம்மாழ்வார் பாசுரம். பேரே உரைகின்ற பிரான் இன்று வந்து பேரேனென்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான் காரேழ் கடலேழ் மலையேழ் உலகுண்டும் ஆறாவயிற்றானை அடங்கப் பிடித்தேனே. நாமும் கண்டிப்பாக ஒரு முறை இத்தலத்து பெருமாளை வந்து வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா நலனும் பெற்றிட பெருமாளை வேண்டி நிறைவு செய்கின்றோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.